ஓம் சுக்லாம்பிரதமாய அடிச்சுக்கிட்டீங்க. அண்ணனுக்கு பொண்ணு போட்டு, அண்ணன் என்னென்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு என்னப்பா சொல்ற, நம்ம எதுக்காக உழைச்சோமோ அது வீணாயிடுச்சுன்னு என்னப்பா அமைச்சர் ஆவறது, எம்எல்ஏ ஆவறது, எம்பி ஆவறது, அமைச்சர் ஆவறது, அதுக்காக நாங்க வரல, தமிழுக்காக வந்திருக்கிறோம். திமுக நாசமா போகணும், திமுக நாசமா போகணும், திராவிட நாசமா போகணும், திராவிடம் ஒழியணும். இது வரைக்கும் திருச்செந்தூர சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க, திராவிட சம்காரத்தை பார்த்ததில்லை. இன்னைக்கு பாப்பீங்க. உலகவர் காவியமே உற்சாக ஓவியமே ஓடை நடுமலரே உடையவள் புதிரளவே ஆக அன்பே அழகே இன்பமே இடிய தண்டலே மரகதமணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழே தமிழே உன்னை தமிழ் என்று அழைத்தேன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். இப்படி எல்லாம் பேசினார்ல, அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும். அவர் மகன் வழக்கு போடல, பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான். எங்களுடைய அப்பா மணியரசனார் கூட நின்றாரு. வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவில்ல தமிழை ஒழிக்க செய்தோம், தமிழையும் ஒழிக்க செய்தோம். அதே போல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு சின்ன கும்பல் கிரிஞ்ச் கூட்டம் சொல்லிச்சு. அப்போது யார் வந்திருக்கணும்? செம்மொழி நாள் கொண்டாடினாங்களே, செம்மொழி நாள், அந்த செம்மொழி நாயகன் வந்திருக்கணும், அவர் மகன் வந்திருக்கணும். வரல. அங்க யார் வந்தா? அங்கேயும் வந்தது பிரபாகரன் மகன், எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் வழக்கு போட்டாரு. ஏழாம் படைவீடு என்று அழைக்கப்படுகிற மருதமலை முருகன் கோவில், அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கும்பல் சொல்கிறது. அங்கேயும் வழக்கு போட்டோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அங்கேயும் கருணாநிதி மகன் வரல, இந்த இனத்தின் மகன் எங்க அண்ணன் சீமான் வந்து வழக்கு போட்டான், வென்றோம். தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வைத்தோம். ஒரு கும்பல் முருகனை கைப்பற்ற நினைக்கிறது, ஒரு கும்பல் முருகனை கபலீகரம் செய்கிறது, ஒரு கும்பல் முருகனை காப்பாற்ற வந்திருக்கிறது. முருகனை காப்பாற்றுவது என்பது முருகனை காப்பாற்றுவதல்ல, தமிழை காப்பாற்றுவது. தமிழ் வேறு, முருகன் வேறு அல்ல, தமிழ்தான் முருகன். முருகனை காப்பாற்றுவது என்பது இந்த நிலத்தை, இந்த இனத்தை, இந்த பண்பாட்டை, இந்த கலாச்சாரத்தை, இந்த மண்ணை காப்பது. அதனால தான் கூட்டம் போடுறோம். இது ஒரு மதத்திற்காக கூடிய கூட்டம் அல்ல, இனத்திற்காக, மொழிக்காக, தமிழுக்காக கூடிய கூட்டம். அடிப்படை புரிதல் ஏதாவது ஒண்ணு தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கு இருந்தா அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு தமிழ்ல ஓதுறதுக்கு பதிலா தெலுசுகளே ஏதாவது தெரியல இல்ல சொல்லுவான், மணவாடுல தெலுசுல, தெலுங்கு தெலுசுல அவருக்கு மந்திரம் ஓதுனா அவருக்கு கொஞ்சம் குழு குழுன்னு இருக்கும்.
சமஸ்கிருதத்துக்கு பதிலாக தெலுங்கையும் கலந்து மந்திரம் ஓத முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இனிப்பா இருக்கும். தமிழ்ல ஓதுனா அது தமிழ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் கிடையாது. But Sanskrit is vibration language. Sanskrit is vibration லாங்குவேஜ்னா எதுக்காக ஐஎன்எஸ் விக்ராந்த், எதுக்கு ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பற்படையில மொத்தமா போங்க, கப்பல்ல போய் பண்ணிட்டு ஓம் சுக்லாம்பிரதமாய அப்படின்னு போடுங்க கப்பற்படையில, கடல்ல பெரிய வைப்ரேஷன் ஆகும்லப்பா. எப்ப சமஸ்கிருதம் வைப்ரேஷன் லாங்குவேஜ்னா எதுக்கு ஆர்மி, இந்திய ராணுவத்தை கலைச்சிரு, எதுக்கு ராஜ்நாத் சிங், எதுக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சர், கலைச்சு விட்டுரு. கலைச்சிட்டு எஸ் போர் ஹண்ட்ரட் ஒன்னு வச்சிருக்கல, இந்த ட்ரோனை புறம் தாக்குற ஒரு பேர் ஆயுதம் எஸ் போர் ஹண்ட்ரட், அதை அதை முடிச்சிரு. போய் காஷ்மீர் பார்டர்ல லடாக்ல நின்னுக்க, காஷ்மீர் பார்டர் நின்னுக்க, ஒரு ஐநூறு பூணூலை போட்டு நிப்பாட்டிது. ஓம் பாகிஸ்தானாய நமக சா அப்படின்னு ஒரு சத்குரு சம்கார யாகத்தை போடு. பாகிஸ்தானுடைய ஆசாத் காஷ்மீரை நீ கைப்பற்றிட்டு வந்துரு. அதான் வைப்ரேஷன் லாங்குவேஜ்ல அதுல போட்டாதான் என் முருகனுக்கு பவர் ஏறும். உள்ள இருக்கிற முருகன் தமிழன், கோயிலை கட்டியது தமிழன், கோயிலுக்குள்ள போறது கருப்புசாமியோ மாடசாமியோ சுடல மாடனோ பேச்சு முத்தோ சீமானோ மணியரசனோ துரைமுருகனோ தேவேந்திரனோ யாரோ ஒரு ஆள் தமிழன். போறது தமிழன், உள்ள இருக்கிறவன் தமிழ, கோயிலை கெட்டது தமிழ, எல்லாம் தமிழ. இடையில சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம் எதுக்குது? நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம். முருகா நாடு நல்லா இருக்கணும், திமுக நாசமா போகணும், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும், திமுக நாசமா போகணும், நாங்க வேணும் போறோம். ஈஸியா புரிய போகுது. ஓகே, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போறான். எல்லாரும் திருச்செந்தூர்ல சூர சம்காரம் ரொம்ப பிரபலம். நாங்க இது வரைக்கும் திருச்செந்தூர்ல சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க, திராவிட சம்காரத்தை பார்த்தது இல்லை. இன்னைக்கு பாப்பீங்க. Brothers, today we will see திராவிட சம்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொத்த திராவிடத்தையும் சம்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கட்சியின் கூட்டம். நமக்கு குடமுழுக்கு கேட்டு கோரிக்கை வைக்கிற நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. அவன் வப்பான். இந்த முறையும் திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும், நடத்த வைப்போம். நீ தடை போட்ட, நாங்க பத்து லட்சம் பேர் திடீர்னு கோயிலுக்கு வந்துட்டோம், என்ன பண்ணிடுவ? எங்க அண்ணன் அறிக்கை விட்டு சும்மா ஒரு அறிக்கை தான் போட்டாரு, வந்துருங்கப்பான்னு. மொத்தமா எல்லாருக்கும் தம்பிகளா வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கோடு வேர்டு இருக்கு. வளசரவாக்கத்துக்கு மூணு மணி நேரத்துல கூடணும்ல, அது மாதிரி ஒரு கோடு வேர்டு இருக்கு. அந்த கோடு வேர்டை எங்க அண்ணன் சொல்லி ஒரு சின்ன ஒரு முப்பது நொடிகள் குரல் பதிவு வந்துச்சுன்னு வை, திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சிருக்கும். இப்பவே ஸ்தம்பிச்சிருச்சு. அதை நடக்க வச்சிடாத. குடமுழுக்கு அன்னைக்கு தமிழ் அரியணை ஏறணும்னா நாங்க எல்லாரும் வந்து நேர்மறை வாக்கியம்னு ஒண்ணு இருக்கு தமிழ்ல, நேர்மறை வாக்கியம், அதை நாங்கள் பாட வேண்டியிருக்கோம். செந்தமிழில் நாங்கள் நாங்களே குடமுழுக்கு நடத்துற மாதிரி ஆயிரும். நீயா பண்ணிட்டேன்னா அது நல்லது. எங்கள் ஓதுவார்களை வைத்து எங்களுடைய பண்டாரங்களை வைத்து நீ நடத்திட்டேன்னா அது நல்லது. நாங்க பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக நாசமா போடும் அப்படின்னு நாங்க போயிருவோம்.
இல்லைன்னா மொத்த பேர் கிளம்பி வந்து மொத்த திருச்செந்தூர் இருந்து திமுக நாசமா போகணும், திமுக நாசமா போகணும், திராவிட நாசமா போகணும், திராவிடம் ஒழியணும். அதான் எங்க மந்திரம். எங்களுக்கு வேற மந்திரம் இல்ல, திராவிடத்தை ஒழிப்பது எங்கள் மந்திரம். அதான் மந்திர சொல்லு, அதை செய்யணும். தமிழ் தேசியம் வாழ்க திராவிட அண்ணன் சொல்லுவாரு. தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்லுவார், திராவிடம் ஒழிகன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க. தமிழ் தேசியம் வாழ்க என்று சொல்லும் போதே அதற்குள்ளே திராவிடம் ஒழிக என்கிற ஒரு பொருள் இருக்கிறது. நம்முடைய மொழியின் பெருமையை உணராத ஒரு கூட்டம் மொழியை அழிக்க பார்க்கிறது. இன்னைக்கு சொல்றேன், சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ்ல இருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு ஏத்துக்க முடியாது. ஆனா சமஸ்கிருதத்திலிருந்து நாங்க வந்தோம். We are emerged from Sanskrit, we are not emerged from Tamil. அட பைத்தியக்காரா, ஒரு பால் இருக்குங்க, பால் திரிஞ்சு தயிர் ஆகுதுங்க. தயிர்ல ஒரு பத்து விழுக்காடு எடுத்து தொண்ணூறு விழுக்காடு, ஒரு நூறு எம்எல் தயிருங்க, ஒரு தொள்ளாயிரம் மில்லி லிட்டர் தண்ணீருங்க கலந்துடுறோம். இது பேர் என்ன? மோர். இப்ப இந்த மோர் தண்ணீர் பொருளா பால் பொருளா? பால் பொருள். அதே மாதிரி தாண்டா தமிழில் ஒரு முப்பது விழுக்காடும் எழுபது விழுக்காடு சமஸ்கிருதமும் கலந்து கன்னட மொழி உருவாய் உருவாயிருக்கு. இப்போ அது தமிழிலிருந்து பிறந்துச்சா சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்துச்சா? நாங்க தமிழிலிருந்து பிறந்து ஏத்துக்க முடியாது. ஏன்? எங்களுக்கு ஈகோ தடுக்குது. அதுல ஒரு ஒரு நீதிபதி, நாட்டுல நீதிபதி எல்லாம் வரலாற்று ஆய்வாளரா மாறிட்டான். அவன் எல்லாம் அகலாய்வுக்கு போயிட்டான். கமலஹாசனை பார்த்து கேட்கிறது, அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா? கமலஹாசனை பார்த்து வரலாற்று ஆய்வாளரா என்று ஒட்டுமொத்த கர்நாடகம் கேட்ட பொழுது யார் பேசியிருக்கணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசியிருக்கணும், திமுக பேசியிருக்கணும். இங்க ஒரு கவிஞர் இருக்காங்க தூத்துக்குடியில, பிறக்கும் போதே கவிஞர் அவங்க. தமிழுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி. அவங்க பேர் கூட கனிமொழின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா தமிழ் தமிழாவே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். தமிழே வருக தூத்துக்குடியில தமிழ் வருது. நான் கூட தமிழ் இது வரைக்கும் பார்த்ததுல நின்று பார்த்துட்டு போகணும்னு ஒரு ஒன்றரை மணி நேரமா உட்கார்ந்துருந்தேன். அப்புறம் இந்த அம்மா வந்துச்சு, ஓ இந்த மோகர கட்டையா, ஓ இதுதான் தமிழா. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன், ஆகஸ்ட் ஏழுன்னு நினைவு இருக்கு, தமிழ் செத்து போச்சுட்டான். நான் பத பதறிச்சுக்கிட்டீங்க அண்ணனுக்கு பொண்ணு போட்டானே, என்னென்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுனே, என்னப்பா சொல்ற, நம்ம எதுக்காக உழைச்சோமோ அது வீணாயிருச்சுனே, என்னப்பா சொல்ற, தமிழ் செத்து போச்சாமனே. அட எடுபட்ட பையில தமிழ் சாவடா, ஒரு சனியன் செத்துக்கிடான்னு. தமிழ் சனியன் செத்துச்சு, அது தமிழ் செத்து போச்சுன்னாங்க. அன்னைக்கு தமிழுக்கு சூடு வரல. தமிழ்நாளே கருணாநிதி குடும்பம், தமிழ்நாளே திமுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். கர்நாடகாவை எதிர்த்து பேச வேண்டியது யார் பேசிருக்கணும்? திமுக பேசிருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல கன்னட அமைப்புகளை கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆண்மகன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். அதற்காக நாம் இந்த மகிழ்ச்சி இந்த மண்ணுக்கு தேவைப்படுது. நீங்க முதலமைச்சர் ஆவறது, எம்எல்ஏ ஆவறது, எம்பி ஆவறது, அமைச்சர் ஆவறது, அதுக்காக நாங்க வரல, தமிழுக்காக வந்திருக்கிறோம். தமிழை அரியணை ஏற்ற வந்திருக்கிறோம். தமிழ் அரியணை ஏறினால் தமிழ் தேசியம் எழும், நாம் தமிழர் எழும். ஒரு நாள் அதிகாரம் எங்கள் கையில் வரும். வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம்.